ஒரு வருஷமா மகன்களுக்காக அமைதியா இருந்தேன். ஆனா என்னால தாங்கிக்கவே முடியல. இப்ப பேச வேண்டிய தருணம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு aarthi ravi ஆதங்கமா பேசியிருக்காங்க. என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது இப்ப ட்ரெண்ட்ல இருக்க ஒரே விஷயம் என்னன்னா, ravi mohan அவர்கள் அவருடைய நீண்ட நாள் தோழியான கெனிஷாவோட ஒரே நிற உடை அணிந்து ஐசரி கணேஷ் அவர்களுடைய மகள் திருமணத்தை அட்டன் பண்ணதுதான் இது பேசுபொருளா இருக்கு. இவ்வளோ நாளா பெருசா அஃபீஷியலா ஆர்த்தி எந்த விதமான தன்னுடைய கருத்துக்களையும் ravi mohan தரப்புல இருந்து சொல்லவே இல்லை. அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாருன்னு. பட் இந்த வாட்டி பெரிய ஒரு பதிவு போட்டிருக்காங்க இன்ஸ்டா பக்கத்துல. அதுவும் நான் பொறாமப்படுறதுக்கோ அவரை பழி வாங்குறதுக்கோ இதெல்லாம் பண்ணல. இவ்வளோ நாளா அமைதியா இருந்தேன் என்னோட பசங்களுடைய எதிர்காலத்துக்காக. பதினெட்டு வருஷம் என் கூட வாழ்ந்த நபர், இனிமே நான் தான் வாழ்க்கைன்னு சொல்ல வச்ச நபர், எனக்கு காதலை கொடுத்த நபர், குழந்தைய கொடுத்த நபர், குழந்தைங்க தான் என்னுடைய பெருமைன்னு சொன்ன நபர் இப்ப என் கூட இல்ல. என் குழந்தைங்க அப்பாவுக்காக ஏங்குறாங்க. அவர் ஒன்னே ஒன்ன மறந்துடக்கூடாது, எங்களுடைய ரெண்டு குழந்தைகளுக்கும் அவர் அப்பான்றத. ஏன்னா தன்னுடைய பொறுப்பெல்லாம் மறந்துட்டு அவர் இருக்காரோன்னு தோணுது. என் குழந்தைங்க அவருக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வரைக்கும் பத்திரிகை நண்பர்கள் கிட்ட நான் ஒரு ரிக்வஸ்டாவே கேட்கிறேன். அதாவது இன்னுமுமே டிவோர்ஸ் எனக்கு ஆகல, அதனால ravi mohan அவர்களுடைய முன்னாள் மனைவின்னு என்ன சொல்லாதீங்க. அவருடைய பெயரை முன்னாடி இருக்க பெயரை விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி அவர் மாத்திட்டு இருக்கலாம். ஆனா என்னுடைய பெயர் இப்பவும் aarthi ravi தான். ஸோ என்னுடைய மனசு இதனால ரொம்ப வேதனையா இருக்கு. நான் யாரையும் பழிவாங்க நினைக்கல, காயப்படுத்த நினைக்கல. நான் இப்ப என்ன பண்ணணும்னு ஒண்ணுமே புரியல. தனியா இருக்கேன். என்னோட குழந்தைகளை என்னால தனியா பாத்துக்க முடியல. அவங்களுக்கு அவங்க அப்பா தேவைப்படுறாரு அப்படின்னு உருக்கமா பதிவிட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு பக்கம் ஆதரவு, இன்னொரு பக்கம் நீ தேவையில்லாத வேலை பாக்குறேன்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் நமக்கு இது தேவையே இல்லைன்ற மாதிரி கருத்துக்கள் பரவிக்கிட்டே இருக்கு. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் போன வருடம் இந்த டிவோர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனேயே kenishaa அப்படின்ற பொண்ணையும் என்னையும் சேர்த்து பேசாதீங்க, அவங்க வந்து என்னுடைய தோழி தான், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரிலீவிங் சென்டர் ஆரம்பிக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவ என்னோட நீண்ட நாள் தோழி, எங்களை சேர்த்து பேசுறது காயப்படுத்துற மாதிரி இருக்குன்னு சொன்ன அந்த நபர் இப்ப அவங்களோட வெளியில போயிட்டு இருக்காரு. இதை நார்மலா எப்படி எடுத்துக்கிறது? இந்த கேள்விக்கான பதில் தான் நிறைய இடத்துல தேடப்படுதுன்னே சொல்லலாம். அதையும் தாண்டி இந்த செலிபிரிட்டி அவர்களுடைய வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிருது. ஆனா கடைசியில அவங்க இயங்குறது அந்த குட்டியான குடும்ப வாழ்க்கை, சின்ன சின்ன அன்பு, சின்ன சின்ன சந்தோஷம்னு. சோ ஒரு வாழ்க்கையில பொருளாதார சூழ்நிலை சிலருக்கு கடினமா இருக்கலாம், சிலருக்கு வந்து ஒவ்வொன்றுமே மாறி இருக்கலாம். ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தா செலிபிரிட்டிஸ் அவங்க வாழ்க்கையில ப்ரைவேசின்னு ஒரு விஷயத்த மெயின்டைன் பண்ணவே முடியாது. சின்ன சின்ன விஷயமும் பெருசா பூதாகரமா இப்ப வெடிச்சிட்டு இருக்கு. ravi mohan அவர்களுடைய செயல் எப்படி பாக்குறீங்க? ஆர்த்தியுடைய பதில் எப்படி இருக்கு? அதே மாதிரி ஒருவேளை சினி செலிபிரிட்டியா இருக்கனாலதான் அவங்க இவ்வளோ அவஸ்தைப்படுறாங்களான்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.